அனைவருக்கும் வணக்கம். Jagabarali சென்ற ஆண்டு இதே நாள் பிறந்தாலும் கூட அவருடைய இறப்பு என்பது மிகவும் கொடியது. இந்த சமுதாயத்திற்காக, இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக பாடுபட்ட ஒருவரை இந்த களவாளிகள் கூட்டம் படுகொலை செய்தார்கள். அவருடைய முதல் சந்திப்பு என்பது நானும் மணிகண்டனும் அந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்துவதற்காக கிண்டிக்கு சென்றிருந்த பொழுதுதான் அவரை நான் முதலில் சந்தித்தேன். அப்பொழுது மணிகண்டன் நாங்கள் மூணு பேரும் பேசிக் கொண்டு வரும் பொழுது அவர் அந்த கிரவுண்டை பற்றி சொன்னார். இந்த கிரவுண்டில் நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் அந்த மது பாட்டில்கள் தான் கிடக்கு அப்படின்னு சொன்னாரு. நீங்க அதை எதிர்த்து போராட வேண்டியதானேன்னு மணிகண்டன் கேட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, எதிர்த்து போராடுனா அடி வாங்குறது யாருன்னு சொன்னாரு. அந்த செய்தியை நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. அதன் பிறகு அவருடன் நான் கடைசியாக பேசியது தொலைபேசியில் நான் பேசினேன். குண்டனார் கோயிலில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம். அதற்கு மணிகண்டன் என்னை கூப்பிட்டார். அப்ப நான் சொன்னேன், தோழரே, நாம தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டம் போயிட்டு இருக்கிறோம், ஆனா இது எதுல போய் முடியும்னு எனக்கு தெரியலன்னு நான் சொன்னேன். அப்ப மணிகண்டன் சொன்னாரு, Pudukottai யில எல்லாம் இன்னும் அந்த நிலை வரல, கரூர் இந்த மாதிரியான பகுதிகளில் தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு, Pudukottai யில அப்படியெல்லாம் வரலன்னு சொன்னாரு. ஆனா நீங்க சொல்றீங்க, நான் வர்றேன், நான் உயிருக்காக பயப்படுறதை பத்தி நான் கவலைப்படலை, ஆனா நம்ம ஒரு கடமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அந்த கடமையை நிறைவேற்றணும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இது போன்ற கூட்டங்களுக்கு நீங்கள் என்னை கூப்பிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அவரோட நான் வந்தேன். வரும்போதுதான் எனக்கு Jagabarali நினைவு வந்துச்சு. உடனே அவருக்கு நான் தொலைபேசி பண்ணேன். தோழர், இது மாதிரி அண்டக்குளத்துக்கு பக்கத்துல குண்டனார் கோயில்ல ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது, வாரிய வர்றதுன்னா வாங்க தோழர் போது, தோழர் எனக்கு நேற்றே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் இன்னைக்கு சென்னைக்கு போயிருக்கிறேன், நீங்க நேற்று சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒருவரை நான் அவரை பற்றி நிறைய இந்த ஊருக்கு வந்த பிறகுதான் அவர் நிறைய அந்த மக்களுக்காக படிப்பை பாதி நிறுத்திய குழந்தைகளுக்கெல்லாம் தேடி தேடி உதவிகள் செய்த ஒரு மனிதரை இந்த சமூக கொள்ளையர்கள் அவரை படுகொலை செய்து விட்டார்கள். கண்டிப்பாக வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பதற்கு இணங்க அவர் குறைவான நாட்களில் வாழ்ந்தாலும் கூட ஒரு வாழ்வான வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை கூறி அவருக்கு நான் செவ்வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.